எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன நம்ம வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு நாங்க ஷாப்பிங் போயிட்டு வந்தோம் சண்டே. சோ இந்த மந்த்துக்கு தேவையான பொருட்கள் வாங்க போனோம். ஷாப்பிங் மால் என்னங்க அது? ஷாப்பிங் மாலா அது என்னது?
கோயம்பேடு மால்.
இல்ல இல்ல, நம்ம அந்த போறோமே சூப்பர் மார்க்கெட்ல.
சூப்பர் மார்க்கெட்.
நாங்க வந்து சூப்பர் மார்க்கெட்ல ரேரா தான் வாங்குவோம், பட் ரேரா வாங்குவோம். மொத்தமா கிடைக்கக்கூடிய இடத்துல வந்து ஹோல்சேல் மார்க்கெட்ல வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். சென்னையில வந்து கோயம்பேடு மார்க்கெட்ல வாங்கியிருக்கோம். அதை நான் உங்கள்ட்ட ஷேர் பண்றேன். பனங்கற்கண்டு, சீரகம், ஜாதிபத்திரி, இது வந்து 90s கிட்ஸோடைய ஸ்நாக்ஸ். அது என்ன ஸ்நாக்ஸ்ங்க?
உப்புக்கடலை.
உப்பு கடலை. அப்புறம் வந்து சுண்டல், அதாவது சுண்டல்ல பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணி. இது பொட்டுக்கடலை, உளுந்து, உதயம் உளுந்து, அப்புறம் வந்து வெள்ளை பட்டாணி, இது வந்து கருப்பு கொண்ட கடலை. அப்படியே இதெல்லாம் நான் ஓரமா வைக்கிறேன். அண்ட் பசங்களுக்காக வேர்க்கடலை, வேர்க்கடலை சட்னி அடிக்கடி கேட்பானுங்க. ஸோ வேர்க்கடலை 1 கிலோ வறுத்த வேர்க்கடலை, நாட்டு பூண்டு, அப்புறம் இது கொண்டக்கடலையா, அது பேர் என்னது? இது
சுண்டல், வெள்ளை சுண்டல், மூக்கடலை.
மூக்கடலை, மூக்கடலை. ஏலக்காய் நல்லா இருக்கு, ஏலக்காய் கிரீனா இருக்கு நல்லா. அப்புறம் வந்து பாயசம் பண்றதுக்காக ஜவ்வரிசி, கிராம்பு, உதயம்ல 1/2 கிலோ துவரம் பருப்பு, வெந்தயம், கசகசா, சோளம். இது வந்து சிகப்பு சோளம்னு சொன்னாங்க. ஸோ நான் வாங்கியிருக்கேன், ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோளம், கடுகு, பெருஞ்சீரகம், சீரகம், சீரகம்ன்ற மிளகு, அப்புறம் பட்டாணி, அதே 90s கிட்ஸோட ஸ்நாக்ஸு.
மிளகு,
அது பேர் என்னது ஞாபகம் வர மாட்டேங்குது, பாசிப்பருப்பு.
இது பாசி பருப்பு.
அப்புறம் வந்து உதயம்ல கடலைப்பருப்பு வடை பண்றதுக்காக. அப்புறம் இது வந்து கருப்பு கவுனி அரிசி. இதையும் வந்து நான் ஏற்கனவே செஞ்சிருக்கேன், கஞ்சி செஞ்சு சாப்பிட்டிருக்கேன். இப்ப என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா யோசிச்சிருக்கேன், இந்த தடவை ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 கிலோ வாங்கியிருக்கேன். இது 1 கிலோ வந்து 200 ரூபான்னு சொன்னாங்க. ஸோ வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து இது இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ். இதை பாருங்க, பேக் புதுசா இருக்கு. இதுக்கு முன்னாடி வேற கலர்ல இருந்தது, இப்ப புதுசா மாத்திருக்காங்க போல. ஸோ நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு. அண்ட் இது வந்து நாட்டு கொத்தமல்லி 1 கிலோ நாட்டு கொத்தமல்லி. சப்பாத்தி மாவு அங்க இருக்கு பாருங்க. சப்பாத்தி மாவு 1 கிலோ. ஸோ இதுதான் இன்னைக்கு வாங்கின பொருட்கள். வந்து ரெண்டா டிவைட் பண்ணி வாங்குவேன். ஒரு சில பொருட்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்லயும், ஒரு சில பொருட்கள் வந்து ஹோல்சேல் இதுலயும் வாங்குவேன். ஸோ ஹோல்சேல் அதுல வாங்கின பொருட்கள் தான் இந்த பொருட்கள்லாம். ஸோ அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணேன். அண்ட் thanks for வாட்சிங்.